பதட்டத்தோட, ஒரு பயத்தோட படபட படபடன்ட்டு தான் வருவோம். அந்த கேம்பஸே அப்படிதான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உறவுகள் வந்து ஏதாவது ஒரு ஆபத்தில் இருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டல் கேம்பஸில் இங்கே வந்து நிற்கும்போது அவ்வளோ ஆத்மார்த்தமாக, அவ்வளோ மன நிறைவாக, இங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து ஆரோக்கியம் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு அந்த இறைவன்கிட்ட வேண்ட தோணுது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக தான் இந்த ஈவெண்ட்டை நான் பார்க்குறேன். பொதுவாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கும் இன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் வர்றதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. இங்கே வந்திருக்கிற பல பேரோட முகத்தில் டாக்டர் தியாகராஜன் சாரை பார்க்கும்போது ஒரு நன்றியை என்னால் பார்க்க முடிஞ்சுது. உங்கள் கண்கள் வந்து அவரை பார்த்து அவ்வளோ நன்றி சொல்லுச்சு. நீங்கள் கோத்ரூ பண்ண விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்ச அந்த ஒரு ஒரு தருணமும் இங்கே இந்த மேடையில் ஒரு நொடி உங்கள் கண்களில் என்னால் பார்க்க முடிஞ்சுது.